இருக்கணும், நான் புத்திமானா நடக்கணும், அறிவுள்ளவனா இருக்கணும், என் வாழ்க்கையில நான் அடுத்து அடுத்து நான் மேலே போகணும்னு சொன்னா பரிசுத்த வேதாகமம் உன் வாயை விட்டு பிரிக்காதே. உன் இருதயத்தை அதற்காக நீ பக்குவப்படுத்து. இங்க சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதம் 119:72 அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும், அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். ஆமென் சொல்லுமா? அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். ஏன் அதை சொல்லுகிறார் என்று சொன்னால், அவருக்கு தெரியும், என்னிடத்துல இருக்கு பொண்ணு இருக்கு, வெள்ளி இருக்கு, அதிகாரம் இருக்கு, ராஜாக்களிடத்துல இல்லாதது எதுவுமே கிடையாது, எல்லாம் இருக்கு. ஆனா இந்த வேத வார்த்தைகளில் ஏதோ ஒன்று இருக்கு. அவைகள் என்ன? இந்த பொன்னிலே கிடைக்காதவைகள், இந்த வெள்ளியினால் கிடைக்காதவைகள், இந்த பணத்தினால் கிடைக்காதவைகள், இந்த சொத்துக்களினால் செழிப்புகளினால் கிடைக்காதவைகள், ஏதோ ஒரு ரகசியம் இந்த வேதத்தில் இருக்கு. அதை கண்டுபிடிச்சு இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, ஆயிரம் ஆயிரம் அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.